முத்து விளைகின்ற முக்கடல் சூழ்ந்திருக்கின்ற தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் அழமை மாறாதிருக்கின்ற முத்தமிழே முதற்தமிழே மூத்த தமிழே நற்றமிழே நறுந்தமிழே செந்தமிழே உன்னை வணங்கி அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களே சான்றோர்களே உங்கள் எல்லோரையும் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். வரலாற்று சிறப்புமிக்க மதுரை, இந்த மதுரைக்கென்று ஒரு தனி பெருமை உண்டு. இந்த மதுரை பண்பாடு மிக்க மதுரை, தாய் மீனாட்சி குடியிருக்கின்ற மதுரை, அப்பன் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் கந்தர், சிவனுடைய மகன் கந்தர் இருக்கக்கூடிய மலை, திருப்பரங்குன்றம் இருக்கக்கூடிய மதுரை, ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன அலங்காநல்லூர் இருக்கக்கூடிய மதுரை, இந்த மதுரை இதே மண்ணிலேதான் 64 திருவிளையாடல்கள் நடந்தது. அப்பேற்பட்ட பேர் போன மதுரை, இந்த மதுரை தேரோடும் இந்த சீரான மதுரையிலே வீதியோரம் இருந்திருக்கக்கூடிய என்னுடைய மாணவ சொந்தங்களே, மாணவ தலைவர்களே, நீங்கள் எல்லோரும் இன்று சமூக தமிழகத்தினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். நாம் எல்லோரையும் இந்த அரசு எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்துக் கொண்டுதானே இருக்கிறீர்கள். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று போலியாக பிதட்டக்கூடிய ஆட்சியாளர்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். செம்மண்ணை உருட்டி வெள்ளம்னு தர ஆட்சியாளர்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். போலியாக அங்கங்க சுவரொட்டி ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். ஆக தன்னுடைய பிள்ளைய தமிழ் படிக்க வக்கு இல்லாம தமிழ்நாட்டு பிள்ளைகளை தமிழ் மட்டும் படிங்க, தமிழ் மட்டும் படிங்கன்னு சொல்ற போலியான ஆட்சியாளர்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சியாளர் இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே எங்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு, எங்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கிடையாது. எந்த காவல்துறை எங்களை பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னீர்களோ அதே காவல்துறையை கம்பியை பிடித்து பிடித்து நின்று காவல் காக்க வைத்தோமா? எந்த காவல்துறை எங்களை நடத்தக்கூடாது என்று சொன்னீர்களோ அதே காவல்துறையை கம்பியை பிடித்துக் கொண்டு காவல் காக்க வைத்தது எங்கள் ஏபிவிபி அமைப்பு. காக்க வைத்தார்கள் எங்கள் ஏபிவிபியினுடைய நீதிபதிகள், வழக்கறிஞர்கள். அதோ அங்கு பறக்கிறது ஒரு கொடி, அந்த கொடியை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன சொல்லி இந்த கொடியை ஏற்றீர்கள்? உங்களுக்கு தமிழ் வேண்டும், ஹிந்தி வேண்டாம், நீட் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு நாங்கள் நல்ல ஆட்சியை தருகிறோம். ரோடு ரோடா தெரு தெருவா போய் ஓட்டு கேட்டீங்களே, பிச்சைக்காரன் கூட அப்படி கேட்டிருக்க மாட்டான். கரெக்டா?
அப்படி ஓட்டு கேட்டீங்களே, அந்த கொடியை எந்த மாணவர்களை வெற்றி ஏற்றீர்களோ அதே மாணவர்கள், அதே மாணவரின் வாயிலிருந்து சொல்லுகிறேன், அதே கொடியை சூளுரைக்கிறேன் இந்த மதுரையிலே, அதே கொடியை நாங்கள் இறக்குவோம். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு எவ்வளவு கேவலமாக, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. தமிழகத்திலே நீ எங்க அண்ணன் வந்திருக்கார் சூர்யா, சூர்யா ஊர் திருநெல்வேலி. அவர் நீதிமன்றத்துக்கு டெய்லி போவார், கோர்ட்டுக்கு. அவர் படிக்கிறது சட்டம். அதே கோர்ட்டு வாசல்ல வச்சு ஆளை வெட்டுறீங்க. நீதி எங்கு கிடைக்க வேண்டுமோ அங்கே நீதி தூக்கி தாரை வார்க்கப்படுகிறது. இதான் உங்க ஆட்சியா? இதை கேட்டா கேஸ். திருவெறும்பூர்ல என்ன பண்ணோம்னா, அக்கா நம்ம அண்ணா பல்கலைக்கழக மாணவி நீதி கேட்டு, சரி போலீஸ் தான் கேஸா கேஸா போடுறாங்க, அவங்கள ஏன் தொந்தரவு பண்ணுவோன்னு ஓரமா போய், சரி இப்போதைக்கு அமைதியா நம்ம எதிர்ப்பை செய்வோம், தலைவர் ஸ்டாலின் திரும்பி பார்க்கறாருன்னு பார்ப்போன்றதுக்காக ஓரமா போய் கண்ணை கட்டிட்டு தயவு செஞ்சு அந்த பொண்ணுக்கு நீதி கொடுங்கணும் போடுறாங்க கேஸ். எங்க அண்ணன் யுவராஜ் நார்த் தமிழ்நாடு, எங்க அண்ணன் என்ன பண்றாரு, மாணவிக்கு நீதி கிடைக்கல, போராடி பார்க்கிறார், சட்டம் போட்டு பார்க்கிறார். எங்க அண்ணன் என்ன பண்றார், ஜிஹெச்ல போய் பொம்மையை வச்சுட்டு எப்பயாவது திமுக அரசை சரி பண்ணுங்கய்யா, சிக்கா இருக்கு, சின்னாபின்னம் ஆயிரும், பார்த்துக்கங்கய்யா அப்படின்றார். ஆனா சரி பண்ணல. அப்படி அவர் போய் போராட்டம் பண்ணதுக்கு நைட்டோட நைட்டா போய் 4 மணிக்கு ஒரு தீவிரவாதி அரெஸ்ட் பண்ற மாதிரி, ஒரு தீவிரவாதி அரெஸ்ட் பண்ற மாதிரி எங்க அண்ணன் சிவராஜையும் எங்க அண்ணன் ஸ்ரீதரையும் எங்களோட இருக்கக்கூடிய எங்க ஏபிவிபி பொறுப்பாளர்களை அரெஸ்ட் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு இப்போ ISIS ஓட தீவிரவாதி ஆம்புலன்ஸ் டிரைவரா தெரிஞ்சானே அவனை அரெஸ்ட் பண்ண வக்கு இல்லையா உங்களுக்கு? ஒரு தீவிரவாதி தமிழ்நாட்டுல சுதந்திரமா திரியிறான். தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுக்காக நீதி கேட்ட எங்களை அரெஸ்ட் பண்றீங்க. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்க கிடையாது. என் தங்கச்சி லாவண்யாக்கே நாங்க போய் 15 நாள் ஜெயில இருந்துட்டு வந்தவங்க. என்ன நீங்க நினைக்கிறீங்க 5 வருஷம் திமுக ஆட்சியில் இருக்குமா, 10 வருஷம் இருக்குமா, இந்த கொடி எத்தனை வருஷம் இருக்கும், ஆட்சி மாறுமா? எந்த ஆட்சியாளர்களுக்கு இப்ப டங்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அடிக்கிறீங்களோ, எங்கள் ஆட்சி வரும்போது டமுக்கு டப்பா காரர்களெல்லாம் ஓட விட்டு நாங்கள் நியாயமாக ஆட்சி பொறுப்பிலே இருக்கும் போது யார் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்கிறார்களோ, எங்களால் ஆட்சிக்கு யார் கொண்டு வரப்படுகிறார்களோ, யாரு இங்க ஆளுகிறோ அவர்களால் நல்ல நல்ல அதிகாரிகளையும் நல்ல நல்ல நேர்மையான மக்களுக்காக, எங்கள் தமிழக மக்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக சேவை செய்பவர்களை மட்டும்தான் அரசு பதவியிலையும் அதிகாரியாகவும் நாங்கள் வைப்போம். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆக எங்கள் மக்களை நீங்கள் எப்படியெல்லாம் துன்புறுத்தினீர்களோ அதையெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் நாங்க. எங்க ஒருத்தனுக்கு நாங்க தமிழ்நாடு, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு, நிச்சயமாக ஒத்துக்கிறோம். எல்லாரும் எங்கள் சகோதரர்கள் ஒத்துக்கிறோம். நீ என்ன பண்ணும், எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணுமா இல்லையா? இஸ்லாமியர்களுக்கு என்ன விஷ் பண்ற? ரம்ஜான் விஷ் பண்ற.